நீ சிரிக்கும் போது என்ன ஆயிடும்? அந்த துன்பம் அந்த ஜீவராசிக்கு மீண்டும் மீண்டும் வந்துனே இருக்கும். நீ சிரிக்கிறதுனால சீன்றதுக்கு நீ சிரிக்கிறத பார்த்து அதுக்கு மகிழ்ச்சி, அதுவும் சிரிக்குது சீண்டின்னு. ஆனா சீண்டப்படுற பொருளுக்கு வலி வலி.
அதுக்கு ஒரு பெரிய வலி.
இப்ப நீங்களே பாருங்க, இப்ப சீண்டப்படுற பொருளுக்கு வலி, இந்த சீன்றதுக்கும் சீன்றதை பாக்குறதுக்கும் பாத்தீங்கன்னா சிரிப்பு. புரியுதுங்களா? இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேம் மாதிரி, இதுக்கு பேரு விளையாட்டு. இப்ப இந்த சீன்றவனும் சீண்டப்படுற பொருள் ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. இந்த விளையாட்டுல இருந்து வெளியே நின்று பாக்குற ஆடியன்ஸ், இந்த சீண்டப்படுறவனுக்கு ஃப்ரெண்டாகிறவங்க ஆடியன்ஸ், சிரிக்கிறவங்க எல்லாம் ஆடியன்ஸ்.
உண்மை.
புரியுதுங்களா? இப்ப இந்த சீண்டி நிற்கிறான் பாருங்க, சீண்டி நிற்கிறவன் அந்த கேமை நடத்துற மாதிரி, அந்த சீன்றதுல துன்பத்தை அனுபவிக்கிறவன் அந்த கேம்ல தோக்குற மாதிரி.
ம். கண்டிப்பாங்க.
அவன் தோக்க தோக்க அதை ஜெயிக்கிற இவனுக்கு மகிழ்ச்சி, இதை பார்த்து அவங்களுக்கு மகிழ்ச்சி. இது விளையாட்டானா இது விளையாட்டு தான், உண்மைதானே? இந்த விளையாட்டுல பாருங்க மகிழ்ச்சி, இது மகிழ்ச்சியா?
ஆமா.
ஆனா இது மகிழ்ச்சியா தெரியுது, இது சிரிக்கிறீங்க நீங்க. அப்ப சிரிப்பு எது எப்படி பயன்படுத்துது பாருங்க நம்மள. ஆனா இதே போல அலையை அவ்வளவு சீக்கிரத்துல அப்படி பயன்படுத்த முடியாது.
கண்டிப்பாங்க.
அலையை நீ பயன்படுத்தணும்னா ஒரு சரியான சுச்சுவேஷன் இல்லாம நீ அழ முடியாது, உண்மைதானே? சரியான ஒரு காரணம் இல்லாம அழ முடியாது. ஒருத்தனை வெறுப்பேற்றுறதுக்கோசம் மேக்சிமம் அழ முடியாது. அது யாரு சிரிச்சு ஒருத்தரை வெறுப்பேற்றலாம், அழுது ஒருத்தரை வெறுப்பேற்றணுன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதுக்கு அழுறவங்க ரொம்ப மெனக்கெடணும், அப்பதான் அதை பண்ண முடியும்.
கண்டிப்பா. ஆமா.
ஆனா சிரிப்புன்றது அப்படி கிடையாது. சும்மா நினைச்சா சிரிச்சிடலாம், ஆனா அழ அப்படி பண்ண முடியாது.
வித்தின் ஃபிராக்ஷன்.
அழைக்கு ஒரு சூழல் உருவாகணும், அப்பதான் அழ.
நிச்சயமா.
அந்த அழன்றது தான் சொன்னேன், அழன்றது அழகு, அழன்றது ஆரோக்கியம், அழன்றது அறிவு, அழன்றது அன்பு. உண்மைதானே? இப்ப நான் சொல்றதுக்குள்ள நீங்க பாருங்க, எல்லாத்தையும் நீங்க யோசனை பண்ணி பாருங்க, நான் சொல்றது அப்படியே தான் இருக்கும்.
கண்டிப்பா. உண்மை, உண்மைங்க.
புரியுதுங்களா? அப்ப அந்த அழன்றது எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பாருங்க. அப்ப நம்ம அழைக்கு நம்ம ஏன் முக்கியத்துவம் நம்ம கொடுக்க மாட்டோம்? அழன்றது எதுக்கோசம் அழணும்? அந்த அழையை நம்ம ஏன் நம்ம வெறுக்கிறோம்?
ஒரு விஷயம் கூட சொல்லுவாங்கய்யா, அழும்போது நான் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டேன், எனக்கு உள்ள அது அப்படியே இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்க ஆமா உண்மையிலே இப்ப நீ அழுது கண்ணுல இருந்து நீர் வரும்போது அந்த நீரோட சேர்ந்து உள்ள இருக்கிற ஏற்கனவே இருக்கிற ஒரு அழுத்தமான நீர் வெளியேறும், ஃப்ரெஷ்ஷான நீர் உருவாகும். உருவாகும் போது கொஞ்சம் மூஞ்செல்லாம் கொஞ்சம் க்ளோவா மாறுது, ஒரு சில மாற்றம் இதுக்கும் நடக்கும். அதான் சொன்னேன், நீ அழும் போது நிறைய மாற்றம் வரும்.
கண்டிப்பா.
ஆனா நம்ம எல்லாரும் சிரிக்கிறது சிறந்ததுன்னு மாதிரி, அது சிரிக்கிறது சிறந்தது கிடையாது. பிறரை சிந்திக்க வைக்கிறது, பிறரை அழையிலிருந்து நீக்கிறது, புரியுதுங்களா?
புரியுதுங்க.
அந்த மாதிரியான மகிழ்ச்சியை தான் அவங்க பண்ண சொன்னாங்க. முன்னாடி சொன்னதும் சரி, இப்போ சொல்றதும் சரி.
ம்.
ஆனா ஆமா, இதை மீன் பண்ணி தான் அவங்க சொன்னது.
இத மீன் பண்றது.
ஆனா நம்ம வந்து அப்படி இல்லாம ஒரு காமெடியை பார்த்து சிரிக்கிறது, அடுத்தவங்களை வெறுப்பேத்துறதை பார்த்து அடுத்தவங்களை வெறுப்பேற்றி சிரிக்கிறது, புரியுதுங்களா?
ம்.
தேவையில்லாததுக்கு சிரிக்கிறது, நம்ம அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ நம்மளோட சிரிப்பு எப்படி இருக்குன்னா இந்த அளவுல தான் இருக்குது.
உண்மை.
இப்ப இந்த சிரிப்புனால நம்ம ஒண்ணுமே, இந்த சிரிப்புனால நம்ம சிந்தனைகள் சிதறப்படுது, சிந்திக்கிற தன்மை நம்ம இழக்கணும்.
அர்த்தமற்றது.
இந்த சிரிப்பு இப்ப நடக்கிறது தான். இப்ப நம்ம ஒரு செல்லத்து மாதிரி ரீல்ஸ் போடுவாங்க, ஒரு கமெண்டா ஒருத்தர் பேசுவார், அதெல்லாம் பார்த்து நம்ம சிரிப்போம், காமெடியை பார்த்து சிரிப்போம். நீங்க காமெடின்னு எடுத்துங்களேன், காமெடி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வெறுப்பேத்துற மாதிரி இருக்கும் அந்த காமெடி, ஒருத்தர் கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும். அதுதான் நம்ம எல்லாம் சிரிக்கிறோம், உண்மையா இல்லையா?
உண்மைங்க.
அந்த சிரிப்புல உனக்கு எப்படி ஆரோக்கியத்தை கொடுக்கும், இல்ல அது எப்படி அறிவை கொடுக்கும், இல்ல எப்படி உனக்கு சிந்தனை பண்ண வைக்கும், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன்.
இல்ல.
அப்ப அந்த சிரிப்பு நம்மளுக்கு தேவையானா தேவையில்லை.
நிச்சயமா.
நம்ம ஏன் சிரிக்கிறோம்?